Anandhi talks 100% non stop entertainment. Asin cinema வாழ்க்கை காலியாக இதுவா காரணம்? புதிதாக பரவும் பரபரப்பு தகவல். அசினோட சினிமா வாழ்க்கை காலியானதுக்கு என்ன காரணம்னு பட்டிமன்றமே நடந்து வந்த நிலையில இது தொடர்பா சில புதிய தகவல் வெளியாகி தீயாக பரவிருக்கு. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட அசின் தமிழ்ல எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்தின் மூலமா அறிமுகமானாங்க. ஜெயம் ராஜா இயக்கத்துல ஜெயம் ரவி நடிச்ச அந்த படத்துல அசின் கதைப்படி கேரளா பெண்ணாவே நடிச்சு மலையாளம் கலந்த தமிழ்ல பேசி அசர் அடிச்சாங்க. முக்கியமா முதல் படத்திலேயே சொந்த குரல்ல டப்பிங் பேசி ஆச்சரியப்படுத்தினாங்க. அந்த படத்துக்கு அப்புறம் அசினுக்கு வாய்ப்புகள் மழை போல குவிந்துச்சு. அதனை சரியா யூஸ் பண்ணிக்கிட்ட அவங்க கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம்னு டாப் ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்து நடிச்சாங்க. இதன் காரணமா kollywoodல அசின் அலை பலமாவே அடிச்சுது. முக்கியமாக அசினிடம் அழகு மட்டுமில்லை, திறமையும் இருக்குது என்பதை அவரது நடிப்பு பலமாகவே உணர்த்துச்சு. பெரும்பாலும் ஒரு நடிகருக்குத்தான் தான் நடித்த 2 படங்கள் ஒரே நாளில் ரிலீஸ் ஆவது நடக்கும். ஆனால் நடிகைகளில் அரிதாக அசினுக்கு அது நடந்துச்சு. விஜயுடன் நடித்த போக்கிரி, அஜித்துடன் நடித்த ஆழ்வார் ஆகிய 2 படமுமே ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. இதற்கிடையே அசினை செம பர்ஃபார்மராக காட்டிய படம் என்றால் அது கஜினி தான். அதுல அவங்க ஏற்றிருந்த கல்பனா கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் மறக்காம கொண்டாடிட்டு வராங்க. தமிழ்ல செம பிஸியா வலம் வந்துட்டு இருந்த அசின் பாலிவுட் பக்கம் போய் அங்க அமீர் கான், சல்மான் கான், அக்ஷய்குமார் உள்ளிட்டோருடன் ஜோடி போட்டு நடிச்சாங்க. ஆனா தன்னோட கரியர் பீக்கில் இருந்தப்ப மைக்ரோமேக்ஸ் CEO ராகுல் சர்மாவை காதலித்து திருமணம் செஞ்சுட்டு செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. kollywoodல இருந்து ஏற்கனவே ஸ்ரீதேவி உள்ளிட்ட நடிகைகள் பாலிவுட் சென்று வெற்றி கொடியை நாட்டினாங்க. அவங்களுக்கு பிறகு நடிகை அசின் அந்த பெருமையை பெறுவார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அதற்கேற்றபடிதான் அவங்களுக்கு அதிக பட வாய்ப்பும் கிடைச்சுது. ஆனா அவங்க நடிச்ச ஹிந்தி படங்கள் சரியா ஓடல. அவங்க நடிப்புல வெளியான ஹவுஸ்ஃபுல், ரெடி, போல் பச்சான், கில்லாடி 786 ஆகிய படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறல. இதையடுத்து அவங்க மீண்டும் தமிழ் பக்கம் ஒதுங்கலாம்னு முடிவெடுத்ததாகவும், ஆனால் சில அரசியல் சூழ்நிலை காரணமா அவங்களுக்கு பழையபடி kollywoodல வாய்ப்பு கிடைக்கலன்னு புதிய தகவல் வெளியாயிருக்கு. அதாவது அசின் சல்மான் கானுடன் ரெடி படத்துல நடிச்சாங்க. அந்த படத்தின் ஷூட்டிங்குக்காக இலங்கை போனாங்க. அந்த சமயத்துல ஈழ இறுதி போர் நடந்து லட்சக்கணக்கான தமிழர்கள் கொத்து கொத்தாக இறந்திருந்தனர். அந்த போரின் தாக்கம் தமிழ்நாட்டில் அதிக அளவு இருந்துச்சு. அதனால இந்தியாவிலிருந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் பிரபலமானவர்கள் இலங்கைக்கு செல்லக்கூடாதுன்ற வாதங்களும் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அசினோ நாம் தான் பாலிவுட் பக்கம் ஒதுங்கிவிட்டோமே, தமிழ்நாட்டின் அழுத்தமும் சூழலும் தன்னை பாதிக்காதுன்னு நினைச்சு இலங்கைக்கும் போயிட்டாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்தபடி பாலிவுட் அவங்களுக்கு பெரிதா கை கொடுக்கல. அதனால மீண்டும் kollywoodக்கு செல்லலாம்னு முடிவெடுத்ததாகவும், அப்போ அசின் இலங்கைக்கு சென்ற விவகாரம் அவங்களுக்கு எதிராக திரும்பியதால kollywoodலயும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனாலதான் அவங்க ராகுலை திருமணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்கன்னு பரபர தகவல்கள் வெளியாயிருக்கு. இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.